ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஊரில் இந்த போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காப்பு கட்டினதுக்கு அப்புறமா காட்டில் விளைஞ்ச மொச்சையெல்லாம் பறிச்சுட்டு வந்து அவிச்சு சாப்பிடணும். அது ஒரு ஐதீகம். அதனால் காட்டுக்கு போய் மொச்சையெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு வரக்குள்ளேயும் பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த காப்பு கட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் கட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கணும். சின்ன சைஸ் கட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாய பூமி எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் போய் வச்சுட்டு வரணும். ஸோ சின்ன சைஸ் கட்டெல்லாம் பசங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான கட்டை நானும் என் தங்கச்சியும் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். வீட்டுடைய மாடி பகுதியில் காப்பு கட்டு எல்லாத்தையுமே பசங்க எடுத்து கொண்டு போய் வச்சுட்டாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக தோட்டம் இருக்குது. அங்கேயும் கேட்லேயும் வந்து இந்த காப்பு கட்டை நாங்கள் வச்சுட்டோம். அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து காட்டுக்கு போய் எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளுடைய விவசாய பூமி இருக்கோ அங்கே போய் வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். காட்டுக்குள்ளே சங்கப்படாரி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு பழமையான கோவில் இருக்குது. அங்கே போய் எல்லாருமே காப்பு கட்டு வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே அவரைக்காயை வேக வச்சு எல்லாருமே உழவு தொழிலுக்கு நன்றி சொல்லி சாப்பிட்டோம். Thanks for வாட்சிங்.